ஶ்ரீபாதாளேஸ்வரர்-அரித்துவாரமங்களம் கும்பகோணம். மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு தடவை தங்களில் உயர்ந்தவர் யார் என்ற போட்டி ஏற்பட்டது. அதை எப்படி தீர்மானிப்பது என்று இருவர் இடையேயும் கடும் விவாதம் நடந்தது. இறுதியில் சிவபெருமானின் பாதம் அல்லது தலைப்பகுதியை யார் முதலில் கண்டுபிடித்து தரிசிக்கிறாரோ அவரே உயர்ந்தவர் என்று முடிவு செய்து கொள்ளலாம் என்று தீர்மானித்தனர். போட்டி தொடங்கியது. பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து சிவபெருமானின் தலைப்பகுதியை கண்டு வருவதாக புறப்பட்டார். ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கிய அவர் சில நிமிடங்களில் கண்ணில் இருந்து மறைந்து போனார். இதை பார்த்த மகாவிஷ்ணு பூமியை துளைத்து கொண்டு பாதாளத்துறைக்கு சென்று சிவபெருமானின் பாதத்தை தரிசிக்க முடிவு செய்தார். அவர் வராக பன்றி அவதாரம் எடுத்தார். தனது மூக்கால் பூமியில் துவாரம் ஏற்படுத்தி அவ்வழியே உள்ளே சென்றார். பல ஆண்டுகள் கடந்தும் சென்று கொண்டே இருந்த அவரால் ஈசனின் பாதத்தை காண முடியவில்லை. இதே நிலைதான் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த பிரம்மாவுக்கும் ஏற்பட்டது. பிரம்மா தொடர்ந்து மேலே சென்று கொண்டிருந்த நிலையில் எதிரில் வந்த தாழம்பூவை கண்டார். சிவனின் தலைமுடியை தான் கண்டு தரிசனம் செய்ததாக அனைவரிடமும் பொய் சொல்லும்படி தாழம்பூவிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்து பொய் சொன்னது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பூமியில் பிரம்மாவுக்கு கோவில் கிடையாது என்று சபித்தார். அதுபோல பூஜைக்கு தாழம்பூவை பயன்படுத்தக் கூடாது என்று சபித்தார். இதற்கிடையே பாதாளத்தை துளைத்து கொண்டு பூமிக்கு அடியில் சென்று கொண்டே இருந்த மகாவிஷ்ணுவுக்கு சற்று விரக்தி தோன்றியது. ஒரு கட்டத்தில் விஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளலாம் என்று முடிவு செய்தார். பாதாளத்தில் இருந்து புறப்பட்டு பூமியின் மேல் பரப்புக்கு வந்தார். அங்கே சிவனை காண வேண்டி தவம் இருந்தார். அவருக்கு சிவபெருமான் காட்சியளித்து அருள் புரிந்தார். அந்த இடத்தில் சிவபெருமானுக்கு ஆலயம் தோன்றியது. இந்த புராண வரலாறு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். திருவண்ணாமலை தல வரலாறை படித்தவர்களுக்கு இது முழுமையாக தெரிந்திருக்கும். திருவண்ணாமலையில் சிவபெருமான் தனது அடி முடியை யாரும் காண முடியாதபடி அக்னி பிழம்பாக காட்சி அளித்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அவர் அக்னி பிழம்பாக காட்சி அளித்த தினத்தை தான் நாம் இன்றும் கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். சிவபெருமானின் தலையை கண்டு வருவதாக சென்ற பிரம்மாவுக்கு தமிழகத்தில் பெரிய அளவில் கோவில் இல்லை என்பதால் அவரை பற்றிய குறிப்புகள் அதிகம் இல்லை.
ஆனால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்த மகாவிஷ்ணுவுடன் தொடர்புடைய ஆலயங்கள் பல உள்ளன. அதில் முக்கியமானது அரித்துவாரமங்கலம். இந்த ஆலயம் அமைந்துள்ள இடத்தில்தான் மகாவிஷ்ணு பூமியை துவாரமிட்டு பாதாளத்துக்கு சென்றார் என்று கருதப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இனி ஈசனின் பாதத்தை பார்க்க முடியாது என்று கருதி அதே துவாரம் வழியாக மகாவிஷ்ணு வெளியே வந்தார். அந்த துவாரம் இன்றும் அரித்துவார மங்கலத்தில் உள்ள சிவாலயத்தின் கருவறையில் காணப்படுகிறது. அந்த துவாரம் அருகில் சிவபெருமானின் லிங்கம் இருக்கிறது. அதை சுயம்பு மூர்த்தி என்று சொல்கிறார்கள். சிவனின் திருவடி தரிசனம் காண மகாவிஷ்ணு தோண்டிய பள்ளம் என்பதால் அதை காண பக்தர்கள் ஆர்வம் காணப்படுகிறது. இந்த புராண நிகழ்வை பிரதிபலிக்கும் வகையில்தான் அந்த ஊர் அரித்துவாரமங்களம் என்று அழைக்கப்படுகிறது. அரி என்றால் விஷ்ணு, துவாரம் என்றால் பள்ளம், மங்களம் என்றால் ஊர். அரித்துவாரமங்களம் என்றால் அரியான மகாவிஷ்ணு துவாரமிட்டு துளைத்து சென்ற ஊர் என்று அர்த்தமாகும். மகாவிஷ்ணு அந்த ஊரில் துளைத்து சென்ற பாதாளம் வரை தற்போது லிங்கம் நீண்டு இருப்பதாக முன்னோர்கள் குறிப்புகள் எழுதி வைத்துள்ளனர். சுயம்பு மூர்த்தியாக அவர் அந்த இடத்தை முழுமையாக ஆக்கிரமித்து இருப்பதாக கருதப்படுகிறது. எனவேதான் அந்த தலத்து சிவபெருமானுக்கு பாதாளேஸ்வரர் என்று பெயர் வந்தது. அவர் அருகிலேயே மகாவிஷ்ணு தோண்டிய பள்ளம் இருக்கிறது. அதை கல் வைத்து மறைத்து இருக்கிறார்கள். அர்ச்சகர்களின் அனுமதியோடு அதை தரிசிக்கலாம். கும்பகோணத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அரித்துவாரமங்கலம் பாதாளேஸ்வரர் ஆலயம் அமைந்து இருக்கிறது. காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இந்த தலத்தின் சம்பந்தர் பாடியுள்ளார். இதனால் பாடல் பெற்ற தலமாக இந்த சிவாலயம் திகழ்கிறது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் பஞ்ச அரண்ய ஆரண்ய தலங்களில் ஒன்று என்ற சிறப்பையும் பெற்றது. கும்பகோணத்தை மையமாக கொண்ட சிவாலயங்களில் திருக்காவூர், அவளிவநல்லூர், அரித்துவாரமங்கலம், ஆலங்குடி, திருக்கொள்ளம்புதூர் ஆகிய ஐந்தும் பஞ்ச ஆரண்ய தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வனத்தலங்களையும் ஒரே நாளில் வழிபட்டால் சிவபெருமானின் பேரருள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். திருக்காவூரில் அதிகாலை ஐந்தரை மணி முதல் ஆறரை மணிக்குள்ளும், அவளிவநல்லூரில் காலை எட்டரை மணி முதல் ஒன்பதரை மணிக்குள்ளும், அரித்துவாரமங்கலத்தில் மதியம் பதினொன்றரை மணி முதல் பன்னெண்டு மணிக்குள்ளும், ஆலங்குடியில் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறரை மணிக்குள்ளும், திருக்கொள்ளும்புதூரில் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணிக்குள்ளும் வழிபட வேண்டும் என்பது ஐதீகமாகும். அதன்படி அரித்துவாரமங்கலத்தில் மதியம் நடைபெறும் உச்சிக்கால வழிபாடு சிறப்பு பெறுகிறது. அந்த சமயத்தில் அரித்துவாரமங்கலத்தில் வழிபட்டால் பாதாளேஸ்வரரின் அருளை பெறலாம். வட மாநிலத்தில் உள்ள அரித்துவாரில் வழிபட்ட பலனும் இங்கு கிடைக்கும். இந்த தலத்தில் நவக்கிரகங்கள் கிடையாது. கிழக்கு முகமாக காட்சியளிக்கும் பாதாளேஸ்வரர் நவக்கிரகங்களில் அதிபதியாக இருக்கிறார். எனவே பாதாளேஸ்வரரை வழிபட்டால் நவக்கிரகங்களால் ஏற்படும் அத்தனை தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.